நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச, பசும் பொண்ண பித்தளையா தவறாக நான் நினைச்சேன், நேரில் வந்த ஆண்டவனே. ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகு ஏமா சஞ்சலம், உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமும்.